ஆடி மாசம் 18ஆம் தேதியோ 28ஆம் தேதியோ ரெண்டும் சொல்லிக்கணும். ஏன்னா 18ஆம் திருநாளும் இருக்கலாம், அல்லது 28ஆம் திருநாளாகவும் இருக்கலாம். அன்னைக்கு தான் முதல் புறப்பாடு பெருமாள் கண்டருடாரோ இல்லையோ. ஜேஷ்டாபிஷேகம் ஆயிடுத்துனால் அதிலிருந்து புறப்பாடுகள் இருக்கிறது இல்லை. பெரிய பெருமாள் தைலக்காப்பு சமர்ப்பித்துக் கொள்ளுகிறார். அப்புறம் ஊரே திறந்து, இந்த ஊர்ல இந்த நம்பெருமாள் புறப்பாடு கொஞ்ச நாள் இல்லைன்னா மக்களால தாங்கவே முடியாது. பெருமாள் புறப்பாடு இல்லை, புறப்பாடு இல்லை, புறப்பாடு இல்லை. 18ஆம் தேதி வந்து கொடுத்துன்னா ஊரே திரண்டு வந்து காத்துட்டு இருக்காளோ இல்லையோ. இவர் எழுந்துருள்வது காவேரி தாயாருக்கு பகுமானம் பண்றதுக்காக ஆடி 18ஆம் பெருக்கோ அல்லது 28 அன்றோ நம்பெருமாள் அம்மா மண்டபம் எழுந்தருளி காவிரி தாயாருக்கு திருமாங்கல்யம், புடவை ஆகிய அனைத்தையும் அருள்கிறார். போய் அம்மா மண்டபத்தில் எழுந்தருளி இருப்பார். மண்டகப்படியெல்லாம் நடந்து யானை பேர்ல அர்ச்சகர் சுவாமிகள் பக்கத்தில் இருக்கிறவாள்லாம் எழுந்தருளிண்டு அந்த யானையோட அம்மா மண்டபத்து முனைக்கு போவார். அதுலேருந்து தூக்கி காவேரி தாயாருக்காக எல்லா பகுமானத்தையும் பெருமாள் கொடுப்பார். அதை அத்தனையும் பெற்றுக்கொள்வார். அன்னைக்கு அந்த இடத்துல குளிச்சுட்டு இருக்கிற எல்லாரும் அந்த பகுமானம் தங்க பேர்ல விழறதே மகாபாகியம் நினைச்சுன்னு மொத்த பேரும் வாங்கிட்டு போடுவா. அதனால காவிரி தாயாருக்காகவே அம்மா மண்டப கரைக்கு பெருமாள் எழுந்தருளி அவளுக்கு வேண்டிய பகுமானத்தை பண்றது ரொம்ப ஆச்சரியமான நிகழ்ச்சி.